அன்பார்ந்த மத்திய அரசு ஊழியர்களே, ஓய்வூதியதாரர்களே மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு ஊழியர்களின் நலன் குறித்து மத்திய அரசுடன் விவாதிக்கும் தேசிய கவுன்சில் கூட்டு ஆலோசனை 63வது கூட்டம் ஏப்ரல் 2025 இல் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஊழியர்களின் நலன் சார்ந்த பல முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டன. அவற்றில் மிக முக்கியமான ஒன்று 8வது ஊதியக் குழு பற்றியதுதான். 8வது ஊதியக் குழு எதிர்பார்ப்புகளும் தாமதங்களும். குழுவின் உருவாக்கம் மற்றும் நிபந்தனைகள். ஏப்ரல் 23, 2025 அன்று நடைபெற்ற NC-JCM பிரதிநிதிகள் கூட்டத்தில் 8வது ஊதியக் குழுவின் முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. 8வது ஊதியக் குழுவை அமைப்பதாக அரசு அறிவித்திருந்தாலும் அதற்கான அதிகாரப்பூர்வமான நிபந்தனைகள் ToR இன்னும் வெளியிடப்படவில்லை. மேலும் குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் தலைவர் நியமனம் குறித்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. NC-JCM ஊழியர் தரப்பு 8வது ஊதியக் குழுவை விரைவில் அமைக்குமாறும் அதன் நிபந்தனைகளை உடனடியாக வெளியிடுமாறும் வலியுறுத்தியுள்ளது. அரசிடம் கோரிக்கை. ஊழியர் தரப்பு 8வது ஊதியக் குழுவின் நிபந்தனைகள் மற்றும் முக்கிய உறுப்பினர்களின் நியமனம் குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. தாமதம் ஏற்படுமா? 8வது ஊதியக் குழுவின் சில ஊழியர்களை நியமிப்பது குறித்து அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆனால் இந்த குழு அமைப்பது தாமதமாகும் என்றும், அப்படி தாமதமானால் நிலுவைத் தொகை arrears வழங்கப்படுமா என்றும் ஊழியர்கள் மத்தியில் கவலை எழுந்துள்ளது. செயல்படுத்தப்படும் தேதி. 7வது ஊதியக் குழுவின் காலம் 2026 இல் முடிவடைகிறது. ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் ஒரு புதிய ஊதியக் குழு அமைக்கப்பட்டு அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் பிற படிகள் மறுசீரமைக்கப்படுகின்றன. 8வது ஊதியக் குழு ஜனவரி 1, 2026 அன்று செயல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலக்கெடுவில் பெரிய தாமதம் ஏற்பட வாய்ப்பில்லை. ஒருவேளை இறுதி அறிவிப்பில் தாமதம் ஏற்பட்டால் 8வது ஊதியக் குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2026 முதல் பின் தேதியிட்டு ரெட்ரோஸ்பெக்டிவ்லி செயல்படுத்தப்படும். இந்த 8வது ஊதியக் குழுவின் பரிந்துரைகள் சுமார் 1.1 கோடி மத்திய அரசு ஊழியர்களை நேரடியாக பாதிக்கும். கோவிட் அகவிலைப்படி நிலுவைத் தொகை ஏமாற்றமே மிஞ்சியது. ஊழியர் தரப்பு கோரிக்கை. NC-JCM ஊழியர் தரப்பு கோவிட் பெருந்தொற்று காலத்தில் ஜனவரி 2020 முதல் ஜூன் 2021 வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரண நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தியது.
அரசு பதில்: ஆனால் இந்த விவகாரத்தில் ஊழியர்களுக்கு ஒரு பின்னடைவுதான் ஏற்பட்டுள்ளது. நிதித்துறை COVID-19 இன் தொடர்ச்சியான பொருளாதார தாக்கம் மற்றும் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் காரணமாக நிலுவைத் தொகையை வழங்குவது சாத்தியமில்லை என்று பதிலளித்துள்ளது. குழு காப்பீட்டு திட்டம், Group Insurance Scheme சோகஸ்மெலி ஒரு புதிய பார்வை. திருத்தப்பட்ட திட்டம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான குழு காப்பீட்டு திட்டத்திற்காக நிதித்துறை ஒரு திருத்தப்பட்ட திட்டத்தை தயாரித்துள்ளது. கருத்து கேட்பு. இந்த திட்டத்தின் நகல் கருத்துக்களை பெறுவதற்காக ஊழியர் தரப்புடன் பகிரப்படும். ஆகவே மத்திய அரசு ஊழியர்களே, 8வது ஊதிய குழு குறித்த அறிவிப்புகளுக்காக நாம் அனைவரும் காத்திருக்கிறோம். நிலுவைத் தொகை மற்றும் பிற கோரிக்கைகள் குறித்து அரசுடன் தொடர்ச்சியான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அனைத்து புதிய தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிப்போம்.